திருப்பூர் ஆட்சியர் அலுவலகத்தில் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு மட்டுமே காயமடைந்தவர்களை அழைத்து செல்வதாக கூறி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். கடந்த 2 மாத காலமாக விபத்து ஏற்படும் சமயங்களில் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து செல்லும் 108 அவசர ஊர்தி வாகன ஓட்டுநர்கள் விபத்தில் காயமடைந்த நபர்களை அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லாமல் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு தனியார் மருத்துவமனைக்கு நோயாளிகளை அழைத்து சென்று சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். குறிப்பிட்ட மருத்துவமனையில் மட்டும் வாரத்திற்கு 60 நோயாளிகள் இதுபோன்று சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சேர்க்காமல் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என வாய்மொழி உத்தரவு உள்ளதாக 108 ஆம்புலன்ஸில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் உயிர் பாதிப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளது. தமிழக முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்கும் தனியார் மருத்துவமனைகள் அனைத்து விதமான மருத்துவ வசதிகளுடன் இருக்கக்கூடிய நிலையில் வேறு எந்த மருத்துவமனைகளுக்கும் விபத்தில் காயமடைந்தவர்களை சிகிச்சைக்கு அனுமதிக்காமல் வளையன்காடு பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு மட்டும் அழைத்து செல்வதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜிடம் திருப்பூரில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் புகார் மனு அளித்தனர்.
கிரீவன்ஸ் வந்து கோரிக்கை வந்து கலெக்டரேட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது என்னன்னா, தமிழ்நாடு முதல்வனுடைய முத்தான திட்டமான இன்னுயிர் காப்போம் திட்டம் திருப்பூர்ல இருக்கிற நிறைய மருத்துவமனைக்கு அரசு வந்து அங்கீகாரம் அளித்துள்ளது. ஆனா கடந்த 1.5 மாத காலமாக 108 ஆம்புலன்ஸ்ல யாரு அடிபட்டாலும் சரி திருப்பூர்ல உள்ள ஒரே மருத்துவமனைக்கு தான் அத்தனை பேஷண்ட்டும் கூட்டிட்டு போறாங்க. இது வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு 108 இப்போ உதாரணமா பல்லடத்துக்கு பக்கத்தால் அடிபடுற பேஷண்ட்டு பல்லடத்துல தாண்டி திருப்பூருக்குள்ள இருக்கிற 10 ஹாஸ்பிட்டல் தாண்டி ஒரே மருத்துவமனைக்கு இந்த 1.5 மாசமா போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அவங்க அவங்களோட ஓன் பேஷண்ட் கேட்டாலும் கூட அங்க 108 டிரைவர்ஸ் இறக்கி விட மாட்டேங்கிறாங்க. பேஷண்ட் கேட்டா கவர்மெண்ட்ல இருந்து இது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குங்கிறாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாதனால இதை வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம். இதுல நீங்களும் மீடியா எல்லாருமே வந்து ஒரு நல்ல எடுத்து, இப்போ ஒரு பேஷண்ட் அடிபட்டாங்கன்னா கோல்டன் அவர் உடனே வைத்தியம் பண்ணணும். பக்கத்தால் இருக்கிற மருத்துவமனைக்கு போறதுக்கு தான் கவர்மெண்டோட இன்ஸ்ட்ரக்ஷன். பட் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி 15 கிலோமீட்டர் தாண்டி ஒரே ஒரு மருத்துவமனைக்கு எந்த காரணத்துக்காக போயிட்டு இருக்குன்னு தெரியல. அதனால திருப்பூர்ல இருக்கிற ஐகேடியில் இருக்கிற அத்தனை மருத்துவமனைகள் சேர்ந்து கலெக்டர்கிட்ட கோரிக்கை விடுத்திருக்கோம்.
அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு.
திருப்பூர்ல உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வளையங்காட்டுல இருக்கு.
ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க.
சுகாதாரத்துறை இணை இயக்குனர்
பாத்தீங்களா? அவங்க ஏதாவது சொன்னாங்களா?
அவங்கள பார்த்தோம், அவங்களே ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குன்னு தான் சொல்றாங்க.
அவங்க குறிப்பிட்ட பேரை போட்டு கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க சார், இந்த மாதிரி ஏதாவது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்னா.
ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவும் இல்லைங்க.
ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் இல்லை. ஆனா இப்போ 1.5 மாசமா வரவே இல்லைங்கிறது உண்மை. நீங்க இப்போ
ஈவன் பேஷண்ட்ஸ் வந்து தனியார் மருத்துவமனை வேண்டாம், அரசு மருத்துவமனைக்கு போகணும்னு விருப்பப்பட்டா கூட இல்லை இந்த பர்டிகுலர் மருத்துவமனைக்கு தான் போகணும் அப்படிங்கிறத டிரைவர்ஸ் வந்து சொல்லிடுறாங்க. அதையும் மீறி போறப்ப டிரைவர்ஸ்க்கு கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுற மாதிரி, ஹையர் அத்தாரிட்டிஸ் பேசுற மாதிரி டிரைவர்ஸ் சொல்றாங்க.
எவ்வளோ பேஷண்ட்ஸ் நீங்கள் கால்குலேட் எஸ்டிமேட் பண்ணுறீங்க இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் இருப்பாங்க? ஒரு ரஃப் நம்பர்.
ரஃப் நம்பர் இந்த 1 மந்த்துக்குள்ள ஒரு 60 to 70 patient.
10 டேஸ்ல ஒரு 60 பேஷண்ட்ஸ்.
10 டேஸ்ல ஒரு 60 to 70 patients rough estimates இருக்கிற மாதிரி இருக்கு. 10 டேஸ்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கோ இல்லை மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கோ இல்லை வேற எங்கேயாச்சும் பேஷண்ட்ஸாக விருப்பப்பட்டு போறதோ பார்த்தோம்னாங்க ஒரு 60லேருந்து 70 பேஷண்ட் வாரத்துக்கு போகிற மாதிரி ஒரு தகவல் கிடைக்குதுங்க. பட்
200 to 250 சொல்லலாமா?
பேஷண்ட்ஸ் ஒரு மாதத்துக்கு போகுது.
ரஃப் எஸ்டிமேட்.
ரஃப் எஸ்டிமேட் would be தேருங்க.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.